உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எங்களுக்கான ஒரு உதாரணம், திருமண தடையை நீக்கிய தருணம் ஏதாவது சொல்லுங்கள்.
ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போதே அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகளை வச்சே அவங்களுக்கான தீர்வு இருக்குமுங்க. யா திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்கறது.
ஓ.
எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க, எனக்கு எப்போ திருமணம் ஆகும், திருமணத்தை பற்றி பேசணும். இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பிரசன்னம் இருக்குங்கய்யா. முழிக்கும் போது ஏதோ டியூப்லைட் வெளிச்சம் மாதிரி இருக்கு. பார்த்தா என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபோன்லேருந்து ஃபோன் கால் வந்து அந்த லைட் வெளிச்சம் அந்த இருள் முழுக்க பரவுது. முழிப்பு வந்துருச்சு, பெல் அடிச்சிட்டு இருக்கு. இருள் சூழ்ந்த அறைக்குள்ள வெளிச்சம் பரவுதுன்னா ஃபோன் பண்றவங்களோட வாழ்க்கையில இருள் விலக போகுதுன்றது பிரசன்னம். ஒரு குறிப்பிட்ட பெண் தெய்வத்தை நான் சொல்றேன், இந்த தெய்வத்தை நீங்க வணங்குனீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்துரும். அவங்க எந்த சோஃபால உட்காந்து பேசுறாங்களோ அந்த சோஃபாக்கு மேல நான் சொன்ன தெய்வத்தோட போட்டோ இருக்கு அவங்க வீட்டுல. எந்த நேரத்துல கால் பண்றாங்க, அந்த நேரத்துக்கான பிரசன்னம் என்ன, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு எந்த தெய்வம் பிரசன்னமா வருதோ அந்த தெய்வத்தை தேடி சென்று வணங்கினால் கர்மா கழியும், கர்மா கழிந்து டோர் ஓபன் ஆகும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். இன்றைக்கும் ஆன்மீகமா அப்படின்னு அலுத்து சலுத்து போனவங்களுக்கு இன்றைக்கி என்ன ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்னு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு நமது Aadhan Aanmeegam உங்களுக்கான நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்? ஜோதிடம் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் அத்தியாவசியமான ஒன்றாகி கொண்டிருக்கிறது. ஜாதகம்தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஒருத்தனுக்கு எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை அப்படின்னாலும் அவன் ஜாதகம் தான் பேசுது. நான் முழுக்க முழுக்க ஜாதகம் பார்த்து தான் எல்லாத்தையும் செய்வானாலும் அவனுடைய கட்டங்களும் அவனை இயக்குகிறது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் இப்போ தெரிஞ்சிட்டு வராங்க. அவன் என்ன விரக்தியாக இருக்கான்யா, அவன் நேரம் சரியில்லை போல இருக்குது, கொஞ்ச நாளில் மாறிடும் அப்படின்னு இப்போ அவங்களுக்கு அவங்க நேரத்தை கணித்து அவங்களோட பிளானட்டை தெரிஞ்சிக்கிற அளவுக்கு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு இந்த பழமையான ஜோதிடத்தை அறிவியல் துணை கொண்டு அனைவருக்கும் புரியும் வண்ணம் எளிமையாக்கி சொல்லி வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்கள். இன்றைக்கும் நிறைய அனுபவங்கள் நமக்காக காத்திருக்குது. அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். வணக்கம் ஜோதிடரே.
ஐயா வணக்கம்.
என்ன இதெல்லாமா நடக்கும் அப்படின்னு நினச்சது போக இதெல்லாமும் நடக்கும். ஜோதிடர் சரியான ஜோதிடர் கணித்தால் வாழ்க்கை சிறப்பாக்கும்.
கண்டிப்பா.
ஜோதிடம் தப்பு இல்லை, நான் செலக்ட் பண்ண ஜோதிடத்தில் தான் பிரச்சனை. ஜோதிடர் தான் என்னை சரியாக கைட் பண்ணல. அவர் ஒரு மெத்தடில் பார்த்துருப்பார், நீங்கள் தான் நான் தான் சொல்கிற மாதிரி 360 டிகிரியில் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கீங்களே.
ஆமாங்க.
அவன் வந்து நம்மள்ட்ட கொண்டாந்து கொடுத்ததை டூ வீலரோ காரோ கிடையாது, அவன் லைஃப்பை கொண்டாந்து கொடுக்குறான்.
ஆமாங்க ஐயா.
அவன் அலட்சியமாக நினச்சா கூட அவனுக்கு என்னென்ன வகையில் அவனை பூஸ்டப் பண்ணி கொண்டு வந்துட முடியுன்ட்டு அவன் கொடுத்துட்டு தூங்கிடுறான். நீங்கள் தூங்க மாட்டேன்றீங்க, அதே மைண்ட் செட்டப்பில் தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பெரும்பகுதியான விஷயங்களில் வந்து திருமண காலதாமதம் அப்படிங்கிறது ஆகிட்டு இருக்குது. ஆண்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்போ இல்லையோ, பெண்களுக்கு திருமணம் ஆகணும்னா அவங்க வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்கிறதில்ல. வெளியில் போனாலும் என்னம்மா பொண்ணுக்கு என்ன முடியல, நல்ல வேலையில் இருக்கான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டு அவங்க மனசு இன்னும் அவங்க இதை கேட்குறதுனால சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆயிடியான்னு தைரியம் சொல்கிறது வேறு, இன்னுமா ஆகலை அப்படிங்கிறதுல ஏதோ உள்குத்து இருக்குது. இது மாதிரி நிறைய வேதனைப்பட்டவங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. எங்களுக்கான ஒரு உதாரணம், திருமண தடையை நீக்கிய தருணம் ஏதாவது சொல்லுங்களேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். திருமணம் அது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குங்க ஐயா.
ம்.
அதுவும் இப்போ வந்து இந்த 2010 அதுக்கு மேற்பட்ட காலகட்டத்தில் திருமணம் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது. எனக்கு தினசரி வரக்கூடிய ஃபோன் கால்ஸில் வந்து நிறைய திருமணம் சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. திருமணம் ஆகலை, திருமணம் நடக்கணும், அப்புறம் வந்து திருமணம் ஆகி சில பிரச்சனைகள், எப்படி அதில் அது சார்ந்த நிறைய விஷயங்கள் வருதுங்க ஐயா. ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போதே அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகளை வச்சே அவங்களுக்கான தீர்வு இருக்குமுங்க.
ம்.
ஐயா திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறது.
ஆ.
எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க, எனக்கு எப்போ திருமணம் ஆகும், திருமணத்தை பற்றி பேசணும், இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குங்கய்யா.
ஓ.
நம்ம ஜாதக கட்டம் பார்க்குறாங்கன்னா அதுக்கப்புறம் தான், அதுக்குத்தான் வார்த்தைகளுக்கு வலிமை இருக்குன்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதாவது பாசிட்டிவாக நடந்தால் நாங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்த மாட்டோமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்த பயன்படுத்தத்தான் உங்கள் வாழ்க்கை பாசிட்டிவாக மாறும்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சும்மா சொன்னாங்க.
ஆமாங்கய்யா, நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்தையுமே முன்பே சொல்லிட்டாங்க. இப்போ மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸில், மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸில் என்னெல்லாம் வந்து டெக்னிக்ஸ் பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் முன்பே பல வருடங்களுக்கு முன்னே, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே
ம். <laughs> ஆனால் நம்மளோட பாஷையில் சொன்னாங்க, இது கொஞ்சம் வேற ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்கன்னா அது புரியுது.
இப்போ டெக்னிக்கலாக ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக சொல்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் திருமண பாக்கியம் பரிபூர்ணமாக பல என்னை தேடி வந்த பலருக்கும் கிட்டத்தட்ட 100% சொல்லலாம். ஆண்டவனுடைய அருளால் நான் வந்து நடத்தி வச்சிருக்கேங்க ஐயா. ஆனால் அதற்கான பிராப்தம் அங்கே இருக்கணும்.
ம்.
என்னுடைய பணிவான கருத்துங்கய்யா, ஒருத்தருக்கு ஒரு விஷயம் சார்ந்த பிராப்தம் வரும்போது தான் அதை தேடவே ஆரம்பிப்பாங்க.
ம். ஓ.
கல்யாணமே எனக்கு வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் வரும். உண்மையில அப்பதான் அவங்களுக்கு பிராப்தம் வந்துருக்குன்னு அர்த்தம்.
ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அவங்களுக்கு.
ஆமாங்கய்யா, எதையுமே ஃபோர்ஸ் பண்ணி செய்யக்கூடாது.
பையன் ஃபாரின் போகிறான், பையன் கையில் இருக்கிறான், என் கையில் காசு இருக்குது.
எத்தனையோ மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர்ஸ் இருக்காங்கய்யா.
ஓ.
எல்லா தகுதியும் இருந்து இன்னும் திருமணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க. இவருக்கெல்லாம் கல்யாணம் ஆக எந்த தகுதியுமே இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும்.
அப்போ அங்கே கிரகம் தான் வேலை செய்யும். அவருடைய கிரகங்கள் அவருக்கு திருமணத்துக்காக செயல்பட்டுருச்சு, அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வெளித்தோற்றத்துக்கு எல்லா வகையும் வேலை, படிப்பு, பணம், சம்பாத்தியம், பதவி எல்லாம் இருந்தும் அவங்களுக்கு திருமணமாகாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்கான பிராப்தம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கிடைக்கும்ன்றது விதி.
ஐயா, நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஜாதகம் பார்த்து நீங்கள் பலன் சொன்னதை நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது, இன்ட்யூஷன், பிரசன்னங்கிற விஷயம்.
ஆமாங்க, ஆமாங்க
அந்த பிரசன்னம் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்த அனுபவம் ஏதாவது சொல்ல முடியுங்களா ஐயா?
ஐயா, நிறையா இருக்குங்கய்யா. ஐயா, நான் வந்து பிரசன்னம் தான் என்னுடைய வாழ்க்கையை இயக்கிட்டு இருக்கிறதே பிரசன்னம் தான். அந்த இன்ட்யூஷன் சொல்கிறேங்க இல்லையா, அதுதான். நான் இதை சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம ஆத நேயர்களுக்காகவும் நான் சொல்கிறேன்.
அதனால தான் நாங்கள் வெறும் பிரசன்னம் இல்லை, தேவ பிரசன்னம். அது தெய்வம் இருந்து உங்களை பயன்படுத்தி கொடுக்குற பிரசன்னம்.
தேவ பிரசன்னம் தெய்வம் தான் இயக்குதுங்கய்யா. இது நான் உண்மையாக நம்புகிறேன். என்னை இயக்குவது தெய்வம் தான். உங்களுக்கு நான் சொல்கிற பிரசன்னமும் நான் சொல்லலைங்கய்யா, எனக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் தான் சொல்லுது.
தெய்வ மூலியமாக என்னை சொல்ல வைக்கிது.
அந்த எல்லா பெருமைகளும் எல்லா வெற்றியும் அந்த தெய்வத்துக்கு தான் சமர்ப்பணமே தவிர நான் ஒரு வயா மீடியா தான்.
ம். ஓ.
நான் தூங்கிட்டு இருக்கேன், நள்ளிரவு, நல்ல மழை, நள்ளிரவுல தூங்கிட்டு இருக்கேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ம்.
பொதுவாக வந்து ஒரு டயத்துக்கு மேலே நான் என்னோடய ஃபோனை சைலன்ஸில் தான் போட்டுருவேங்கய்யா.
ம்.
ஏன்னா நமக்கு தூக்கம் வரும்போது தூங்கிடுவேன். அப்போது ஃபோன் வந்துருச்சுன்னா என்னால் டிஸ்டர்ப் ஆகிடும் சொல்லிட்டு நான் சைலன்ஸில் போட்டுட்டு தூங்குவாங்கய்யா.
ம்.
திடீர்னு முழிக்கும் போது என் ஃபோன் வந்து அந்த பெல் அடிக்கும் போது லைட் மட்டும் எரியும் பார்த்துருக்கீங்களா? நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்திருப்போம், சைலன்ஸ் தான் இருக்கும்.
சைலண்ட் போட்டால் வெளிச்சம். ம்.
ஆனாலும் ரிங் வரும்போது அந்த வெளிச்சம் பரவும் அந்த அறை முழுக்க. அப்போ நான் முழிக்கும் போது ஏதோ டியூப் லைட் வெளிச்சம் மாதிரி இருக்குது. பார்த்தா என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபோன்லேருந்து ஃபோன் கால் வந்து அந்த லைட் வெளிச்சம் அந்த இருள் முழுக்க பரவுது. அப்போ யாரோடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருள் வந்து அகன்று ஒளி வரப்போகுதுங்கிறது பிரசன்னம்.
ஆனால் அந்த நேரத்தில் முழிக்கணும், அதை எடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களை தூண்டி வருது பாருங்க.
ஆமாங்கய்யா, முழிப்பு வந்துருச்சு, பெல் அடிச்சிட்டு இருக்கு, இருள் சூழ்ந்த அறைக்குள்ள வெளிச்சம் பரவுதுன்னா ஃபோன் பண்றவங்களோட வாழ்க்கையில இருள் விலகப் போகுதுன்றது பிரசன்னம். என்னை எழுப்பியது எனக்குள் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மா. எடுத்துங்க, ஃபோன் எடுக்கிறேன். ஃபோன் எடுத்தா அந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணு நள்ளிரவுல எனக்கு அழைக்கிறாங்க. அகில், எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தா தோல்வியாகவே இருக்குது, அடுத்த கட்ட நகர்வே இல்லாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு கால் பண்ணலாமான்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி விரக்தியாக இருக்குது, சும்மா வாச்சும் நான் ஜெயிப்பேன்னு சொல்லுங்களேன், அப்படி ஒரு வார்த்தையாவது நான் கேட்டுட்டு போகிறேன்.
ம். ம்.
நம்ம எந்த அளவுக்கு அவங்க விரக்தியாக இருப்பாங்க. நானும் எப்பவுமே ஒரு ஜோதிடரோட பணி வந்து ஆறுதல் சொல்வது அல்ல. ஆறுதல் சொல்வது ஒரு ஜோதிட பணியே இல்லை. என்ன இருக்கோ அங்கே விஷயத்த சொல்லணும்.
அப்போ அவங்க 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 எனக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, டைம் ஆஃப் பர்த் கொடுங்கன்ற நிலைமையிலலாம் அவங்க இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க பிரசனத்தில் சொல்கிறது தான்.
ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இருள் சூழ்ந்த ஒரு அறையில் ஒரு வெளிச்சம் வந்துருச்சு, இவங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது, அதுக்கு தான் இந்த ஃபோன் கால் வருது. தூங்கிக்கிட்டு இருந்தேன்னா திடீர்னு முழிக்கிறேன், என்னை எழுப்பியது நான் வணங்கக்கூடிய மீனாட்சி அம்மா. அந்த பொண்ணு மதுரையிலேருந்து கால் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு மதுரைக்கார பொண்ணு தான்.
ம். ம்.
சரி ரைட், இவங்க கேட்ட விஷயம் நடக்கும். என்னம்மா விஷயம் அப்படின்றப்ப நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அவங்களுடைய நிலத்தில் வந்து வீட்டில் வந்து பிரச்சனைகள், வீடு கட்டுற இடத்துல பிரச்சனைகள், அவங்க என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறேன்.
ம்.
இந்த நேரத்தில் நீங்கள் எதை பற்றி கேட்டாலும் அது நடக்கும்.
ம்.
குறிப்பாக அவங்க திருமணம் நடக்கும்னு சொல்கிறேன்.
ம்.
அவங்களே அதை நம்பலை. எனக்கு திருமணம்க்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, ஆனால் அதெல்லாம் அது அந்த சூழலில் கூட நான் இப்போ இல்லை, நான் வேற நிறைய பிரச்சனைகள் இருக்கேன், இதில் திருமணம் ஒன் ஆஃப் the பிரச்சனை, நீங்கள் திருமணம் நடக்கும்னு சொல்கிறீங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட பெண் தெய்வத்தை நான் சொல்கிறேன், இந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்துடும் அப்படின்னா, அவங்க எந்த சோஃபாவில் உட்காந்து பேசுகிறாங்களோ, ஒரு வீட்டில் அவங்க சோஃபாவில் உட்காந்து பேசுகிறாங்க, அந்த சோஃபாக்கு மேலே நான் சொன்ன தெய்வத்தோட ஃபோட்டோ இருக்குது அவங்க வீட்டில். அவங்க அதையே அப்படி கதறி சொன்னாங்க, அகில் நீங்கள் எந்த தெய்வத்தை சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு அடியில் உட்காந்து தான் சோஃபாவில் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்.
காலடிலாம் ம்.
எனக்கு தெரியாது அவங்க வீட்டில் அந்த ஃபோட்டோ இருக்குன்னு, அவங்க சொல்லவும் இல்லை, நான் சொன்னது.
ம்.
அப்போது அவங்களுக்கு ஒரு துளிர், ஒரு நம்பிக்கை விதை வந்து வருது. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்த நாளே
ம்.
படிப்படியாக அவங்க எப்பேற்பட்ட அந்த அப்படியே அந்த பிரச்சனைகளின் கூடாரம், அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாங்க.
ம். ம்.
அப்படியே பனி போல் அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிட்டே வருது. அவங்க சொன்னபடியே அவங்க நிலத்தில் இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி அந்த நிலத்தில் வீடு கட்டுறாங்க. வீட்டு கிரகப்பிரவேசம் முடியுது. இந்த கிரகப்பிரவேசம் முடிஞ்ச கொஞ்ச காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண தடை இருந்து அந்த திருமணமும் நடைபெறுகிறது.
ம்.
அப்போ எந்த நேரத்தில் கால் பண்ணுறாங்க, அந்த நேரத்துக்கான பிரசன்னம் என்ன, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு எந்த தெய்வம் பிரசன்னமாக வருதோ அந்த தெய்வத்தை பிடிச்சா எத்தனை தடைகளையும் தாண்டி ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பே இல்லை என்றாலும் பிரசன்னத்தின் போது எந்த தெய்வம் வருதோ அந்த தெய்வத்தை தேடி சென்று வணங்கினால் கர்மா கழியும், கர்மா கழிந்து டோர் ஓபன் ஆகும், அந்த அந்த நபருக்கு அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும்.
ம். ம். நடந்திருக்குது.
நடந்திருக்குது. அந்த பொண்ணு கொஞ்சம் அந்த திருமண வயதை தாண்டி ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே அவங்களுக்கு ஹோப்பே இல்லை என்ற பட்சத்துல அவங்களுக்கு எல்லாமே நடக்குது.
ஆனால் அவங்கள்ட்ட பேசி வீடு கட்டி, வீடு கட்டினதுக்கப்புறம் திருமணம் நடக்குது.
ஆமா, இது எல்லா ப்ராசஸ்லையும் நான் அவங்க கூடவே தான் இருக்கிறேன்.
அதனால
அதுதான் அவங்களோட நான் பேசுற முதல் முறையும் கூட.
தான் வீட்டை கட்டிப்பார், திருமணத்தை பண்ணிப்பார்.
ரெண்டுமே அவங்க நடந்துச்சு.
ம்.
அவர்கள் எனக்கு என் வீட்டுக்கு பத்திரிக்கை அனுப்பியது, அவங்க திருமணம் நடைபெற்றது எல்லாமே இப்போ சமீபத்தில் தான் லைவ் எக்ஸாம்பிளாக இருக்கிறாங்க.
ம்.
எல்லாமே என்னுடைய ஃபோனில் ஃபோட்டோஸாக இருக்குது. அவங்க வீட்டு கிரகப்பிரவேச ஃபோட்டோஸு, கல்யாண ஃபோட்டோஸு எல்லாமே. என்னை இப்போ அடுத்து அவங்க அண்ணனுக்குமான திருமணத்துக்கும் நான் தான் அடுத்த பிரச்சனை சொல்ல போகிறேன். அவங்க வீட்டில் நான் அவங்க வீட்டில் ஒரு மெம்பர், அவங்க வீட்டில் குடும்பத்தில் ஒரு மனுஷன்,
அத டேட் ஆஃப் பர்த் டைம் அப்போ கொடுத்துட்டு ஒரு வாரம் காத்துட்ருக்கிற வெளிநாட்டு ஆட்கள் இருக்கிறாங்க. அர்த்தராத்திரியில் பண்ணி டக்குன்னு அவங்களுக்கு விடிவு பிறந்துருச்சு பாருங்க. என்ன ஒரு விஷயம்.
அவங்க குடும்பத்தில் நான் ஒருத்தங்கய்யா.
ஆ.
என்ன அவங்க அம்மா வந்து என்ன அவங்களுடைய இன்னொரு மகனாக தான் என்னை பார்க்குறாங்க. அவங்களோட எல்லா நல்ல விஷயங்கள்லையும் எல்லா நகர்வுகள்லையும் நான் இருப்பேன். எனக்கு எல்லா தகவலும் வந்துடும்.
ம்.
அவங்களுக்கு இப்படி ஒரு மணமகன் வருவாருன்ற சொல்லி அந்த மாதிரி ஒரு மணமகன் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
எல்லா விசேஷங்களுக்கும் எனக்கு அவங்ககிட்ட இருந்து வாழ்த்து செய்தியும் அவங்ககிட்ட இருந்து ஒரு அன்பும் எனக்கு கிடைச்சிரும்.
ம்.
என்கிட்ட வரும்போது யாரோ வருவாங்க, அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடுவாங்க.
ம்.
நான் அவங்க வீட்டில் ஒரு பிள்ளையாக மாறிடுவேன், அவங்க உறவாக மாறிடுவேன். இப்போ என்னிடம் இருப்பதெல்லாமே உறவுகள் தான், யாருமே கிளைண்ட்ஸ் இல்லை. வரும்போது கிளைண்ட்ஸ், அதன் பிறகு உறவுகள்
நாங்கள் ஒரு ஒரு சோதராக தான் எடுக்கிறோம். நீங்கள் நிறைய அள்ளிட்டு இருக்கீங்க. நான் உதாரணத்துக்கு ஒன்று ஒன்றா எடுக்கிறதுனால திருமணம் தடபடலாக நடந்துருச்சு. ஆனால் திருமணத்துக்கு பின்பு மனமுறிவு, அதை தகர்த்த தருணங்கள் இருக்குதா?
நிறைய இருக்குங்கய்யா.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் நிறைய இருக்குங்கய்யா. நான் உங்களுக்கு சில விஷயம் சொல்கிறேன் ஐயா. ஒரு சிங்கத்தின் குகைக்குள்ளே போய் அதனுடைய பிடரியை பிடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு விஐபி, மிகப்பெரிய விஐபி, மாநிலத்தின் மிக முக்கியமான விஐபி.
ம்.
அவர் அவருடைய இல்லத்துக்கு என்னை அழைத்து சென்று அவருடைய மகனுக்கான திருமணத்துக்கு பலன் பார்க்கறதுக்கு, ஜோதிடம் பார்க்கறதுக்கு கூட்டு தடையா இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் தம்பி.
ரொம்ப நாள் தடையாக இருக்குது அவருக்கு. ம். ஆ.
சில வருடங்களுக்கு முன்பாக
ஆ.
எனக்கு நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க, உபசரிப்பு எல்லாமே நடக்குது. அவள் ஜாதகத்தை திறந்த உடனே இந்த ஜாதகம் ரொம்ப எளிமையாக நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு.
ம். ஓ.
அவருடைய வீட்டில் போய் அவருடைய இல்லத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் ஒரு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான விஐபி கிட்ட உங்கள் பையனுடைய திருமணம் ரொம்ப எளிமையாக நடக்கணும்னு நான் எப்படி சொல்லுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது. அவங்க எல்லாரும் என்னுடைய முகத்தை பார்த்துட்டு இருக்காங்க, அடுத்து என்ன சொல்ல போறாருன்ட்டு. கண்ணை மூடிட்டு என்ன வார்த்தை வந்து சொல்லுவோம். ஏன்னா நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், சொல்றது நான் இல்லை, அகிலுங்கிறவன் ஆசாமி, அவனுக்குள்ளது பேசுறது தான் சாமி. கண்ணை மூடிட்டு திறந்துட்டு நான் சொல்கிறேன், ஐயா உங்கள் பையனுடைய திருமணம் நடுத்தெருவில் நடக்குங்கய்யா, ஒரு 4 பேர் நிற்பாங்கய்யா, நீங்கள் கூட நிற்பீங்க, அவ்வளோதாங்கய்யா, யாருமே இருக்க மாட்டாங்கய்யா, நடுத்தெருவில்.
ம். ம். நான் முதல்ல பாசிட்டிவ், உங்கள் பையனுக்கு திருமணம் நடக்கும், ஆனால் நடுத்தரலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆமாம், உங்கள் பையனுக்கு நான் திருமணம் உண்டு, ஆனால் ஒரு தெருவில் நின்று, உங்கள் வீட்டு வாசலில் தெருவில் நின்று நடக்கும், 4 பேர் நிற்பாங்கய்யா, அவ்வளோதாங்கய்யா, மேலதாளமோ பிரம்மாண்டத்துக்கோ இடமே இல்லைங்கய்யா அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
எப்படி இருக்கும்?
நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டீங்களா?
இதுதான் சொல்லிட்டேன்.
ம்.
அவர் அப்படியே பார்க்குறாரு.
ம்.
இதுக்குதான் இந்த சின்ன பசங்களெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுட்டு அவர் மைண்ட் வயசு அப்படியே அவங்க எல்லாமே அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க.
மைண்ட் வாய்ஸ் அது. ம்.
ஏதோ நல்ல வார்த்தை சொல்லுவாரு, நல்லா ஐயா பெரிய இடத்துல 10,000 பேருக்கு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணாங்க அப்படி இப்படி அதுக்காக தயாரா இருக்கிறாங்க.
அதாவது பொண்ணு ஏழ்மையான வீட்டில் வரும்னாலும் இவங்க எத்தனை ஆயிரம் பவுன் வேணால் போட்டு செய்வாங்க.
இதே வந்து அவர் சொன்னார், தம்பி ஏழ்மையான வீட்டுல பொண்ணு எடுன்னு சொன்னா கூட நான் எடுத்துட்டு ஏன் கோடீஸ்வரன் ஆக்கி நான் வந்து கல்யாணம் பண்றதுக்கு ஆளா இருக்கிறேன், நீ என்ன என் பையனுக்கு தெருவில் நின்று எவ்வளவு தைரியம் நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே பார்க்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரை மணி தான் நான் வழி அனுப்புறாரு.
ம். அவங்கள கோடீஸ்வரன் ஆக்கி.
அதன் பிறகு நடந்த சீனே வேறங்கய்யா.
ம்.
அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன ஆகுதுன்னா, கொரோனா தொற்று வருதுங்கய்யா.
ஓஹோ! ம்.
கொரோனா தொற்று வந்து எல்லா மண்டபங்களும் க்ளோஸ் ஆகுது, யாரும் யாரோடும் நெருங்கி பழகக்கூடாது, எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கணும், எல்லாமே தடைப்படுது.
பொண்ணுக்கு பக்கத்தில் மாப்பிள்ளையே நிற்கக்கூடாது.
இந்த அளவுக்கு வந்துருச்சுங்கய்யா.
ம்.
ஆனால் அவர் கிட்டத்தட்ட என்கிட்ட என்ன அவருடைய காரில் தான் என்னை வழி அனுப்புறார். தம்பி நான் மிக மிக பிரம்மாண்டமாக என் பையன் திருமணத்தை நடத்த போகிறேன், உனக்கு பத்திரிக்கை வைப்பேன், நீ வருவ, சாப்பிட்டு போகணும்.
அப்போ உன்னை பத்திரிக்கை வைக்கிறேன் வந்துக்கோ. ம். ஆ. ஆ.
கிட்டத்தட்ட என்கிட்ட சண்டை போடுற மாதிரி சொல்றாரு.
எகத்தாளமாக உன் வாழ்க்கை எப்படி பலிக்குது பாருன்ட்டு.
எகத்தால்மா இது நீ சொல்லிட்டு என்னைக்கு என் பையனுக்கு நடுத்தல கல்யாணம் நடக்குன்னு சொன்னியோ அப்போ நான் வந்து என் பையனுக்கு தடப்பட நடத்துவேன், பத்திரிக்கை வைப்பேன், நீ வந்து சாப்பிட்டு போகணுன்ற.
ம். உனக்கு. ம்.
சரிங்கய்யா அப்படின்னு வந்துட்டேன்.
ம்.
இப்போ கொரோனா தொற்று வந்துருச்சு. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் மண்டபம் புக் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ என்னன்னா திருமணம் ஃபிக்ஸ் ஆன உடனே பொண்ணு வீட்லேயும் ஒரு மன உளைச்சல், இவருக்கும் மன உளைச்சல். என்னடா இது
ஏன்னா எப்போ விடிய வரும்னே தெரியாதே. மூடிட்டான ஒழிஞ்சு திறக்கிற டேட்டை சொல்லு.
திறக்கிறாரு. இப்போ குறித்த முகூர்த்தம் குறிச்சாச்சு, நாள் குறிச்சாச்சு, அந்த நாள்ல திருமணம் நடத்தி ஆகணும். இல்லைன்னா இதுவே ஒரு சிக்கலாயிடும்ல, நாள் குறிச்சு கல்யாணம் தள்ளி போயிடுச்சுன்னு பையனுக்கும் அது ஒரு அவப்பெயரு, பொண்ணுக்கும் அவப்பெயரு.
தள்ளி போச்சு.
ரெண்டு பேரண்ட்ஸுமே வந்து ஐயா எப்படியா திருமணத்தை நடத்திருங்க, மாப்பிள்ளை இருக்கு, இது இப்போ ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நிற்க கூடாதுங்கய்யா, ரெண்டு பக்கமும் மனஸ்தாபம் ஆயிடும்ன்ற மாதிரி ரெண்டு பேரண்ட்ஸும் சேர்ந்து வராங்க.
பொண்ணு இருக்கு, மாப்பிள்ளை இருக்கு, கல்யாணம் ம். ஆ.
அவர் எனக்கு ஃபோன் பண்றாரு, உன் பிரசன்னம் ஜெயிச்சிருச்சு தம்பி, எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் இன்னைக்கு மண்டபம் புக் பண்ண முடியாது, கூட்டம் சேர்க்க முடியாது, கிரகத்தின் பார்வையில் கிரகத்துடைய கட்டுப்பாட்டில் நம்ம எல்லாம் சாதாரண ஆள், என் கர்வத்தை நான் இறக்கி வச்சிட்டேன்ப்பா, சாரி, அன்னைக்கு கூட நான் உன்னை ரொம்ப ஹர்ட்டிங்காக பேசிட்டேன்.
ம். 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 ம்.
ஐயா ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க, அன்னைக்கு இருந்து சொல்ல பேசிட்டீங்கய்யா, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா, இது எப்படி நடக்குதுன்னு நானும் விட்டுட்டேன்.
ஆ. ஆ.
அப்போ என்னோட சம்பந்தி என்ன சொன்னாரு, ஐயா நம்ம வீட்டு வாசல்லையே இன்னைக்கு இந்த கொரோனா தொற்றுல தெய்வமா மதிக்கப்பட வேண்டியவங்க யாருன்னா துப்புரவு பணியாளர்கள்.
ம்.
அவங்க தான் தெய்வம்.
அவங்க தான் வெளியில்
உயிரை பணைய வச்சு துப்புரவு பணி பண்ணிட்டு இருக்காங்க.
நடமாடிக்கிட்டு இருக்காரு அவங்க.
நடமாடும் தெய்வம் அவங்க தான்.
ம்
ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறோம்?
ம்
நம்ம தெருவுல அன்றைய தேதியில எந்த துப்புரவு பணியாளர் இருக்காங்களோ அவங்கள வரவழைச்சு அவங்களுடைய ஆசீர்வாதத்துல அவங்களுடைய முன்னிலையில அவங்க காலில் விழுந்து வணங்கி அவங்க அச்சதை தூவ சிம்பிளா நடக்கட்டும்னு என் சம்பந்தி சொல்றாரு.
ஆ.
இதை நான் சொன்னா கூட இன்னும் இப்படிப்பட்ட சம்மதி வந்து இவ்வளவு சிம்பிளா நடத்தணும்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் வாயை மூடிட்டேன். அவராவே நீ என்ன சொன்னியோ சொன்னாரு, நன்றி, அப்படியே செஞ்சிடலான்ட்டு அப்படியே நடக்க போகுது.
இதை தான் முன்னாடியே ஒருத்தர் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு.
இதைத்தானாங்க ஏன் நான் தம்பி நான் நம்புறப்பா, நம்ம வந்து கிரகத்தின் கட்டுப்பாட்டுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. உன்னை கூட நான் இன்வைட் பண்ண முடியாது. நான் ஏதோ கர்வமா சொன்னோம் அது நடக்காது. உன்னை இன்வைட் பண்றேன், பத்திரிக்கை வைக்கிறேன் சொன்ன உனக்கு பத்திரிக்கை வைக்கிற பாக்கியம் கூட இல்ல, கொரோனால தொற்றுல மூடிட்டு அதுக்கப்புறம் தனியா வந்து ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அப்படித்தான் நடந்தது. ஏனென்றால் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அது எளிமையா நடக்கணுமா, ஆடம்பரமா நடக்கணுமா, எப்படி நடக்கும், கல்யாணத்தப்ப மழை பெய்யுமா மழை பெய்யாதா, கூட்டம் கூடுமா கூடாதா, எல்லாமே இருக்குங்கய்யா ஜாதகத்துல.
இன்னும் கொஞ்சம் போனால் மெனுவே சொல்லிடுங்க போல இருக்கு.
ஆமாங்கய்யா,
ரொம்ப சிறப்புங்கய்யா. உண்மையிலேயே யோசனை பண்ணி ஆச்சரியம் பண்ணி இது எல்லாம் ப்ரூவ்டு. நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டோ ஸ்கிரிப்டட்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்த கிளைண்ட் உங்கள் கையில் இருக்கிறாங்க.
ஆமாங்கய்யா.
அதாவது இன்றைக்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறப்ப நம்ம எதனால் பேரை சொல்லுங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும், இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
அவங்க அதெல்லாம் கேட்க பாருங்க. ஆமாங்க, ஆமா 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 ஆமா, அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
என்னோட உதாரணத்தை தான் சொல்கிறேன் அப்படின்னு.
ஆமா ஆமா,
இது வந்து இதை நாங்கள் ஜெரிச்சுக்கிறோம், இந்த ஜீரணிச்சுக்கிறோம். முதல்ல சிறப்பான உதாரணங்க. ரெண்டு சொன்னாலும் அதான் சொன்னீங்க நிறைய இருக்குது. ஒன்று உனக்காக சொல்கிறேன். அது வந்து சொல்லணுங்கிற விஷயத்துக்குள்ளே பேரை சொல்லாமல் அந்த சேஃபராக சொல்கிறதுங்கிறது தான் மரியாதை.
கண்டிப்பாங்கய்யா,
ஏன்னா அவங்களுக்கு பாதிக்கப்பட்டது அவங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் நிகழ்ச்சியில் வந்தீங்கன்னா நாங்கள் சாட்சியாக வரோம், நாங்கள் சொல்கிற அனுபவத்துன்னு ஒரு சில பேர் அவங்கள நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆமா
யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களோட ஆடியோ ரெக்கார்டிங் நம்ம எடுத்து நம்ம இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு அனுபவமாக, ஏன்னா அதே ஒரு நிகழ்ச்சியாக போட்டலாம்.
நிச்சயமா.
அவங்கள்ட்ட ஆயிரக்கணக்கான பேர் சொல்கிறது, வெளிநாடுகளில் நிறைய பேர் தயாராக இருக்காங்க.
ஆமாங்கய்யா,
இந்த நிகழ்ச்சி மிக நிறைவாகவும் வழக்கம் போல் ஆச்சு. ஒரு பிரம்மாண்ட படம் பார்த்தா வெளியில் வரும்போது இந்த கூச்சி, அதாவது என்ன சொல்லுவாங்க, மைக் கூச்சல்பாங்க, அதாவது கூஸ் பம்ப்ஸுன்ற மாதிரி தான் உங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாமே சங்கர் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது.
கூஸ் பம்ப்ஸ். சரி,
இந்த அனுபவங்கள் பகிர்ந்த முக்கியம் நிலையத்தின் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கோங்கய்யா.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
என்ன நேயர்களே, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இதெல்லாம் சத்தியமே. ஒரே வார்த்தை சொல்லிட்டார், இந்த ஆசாமியை விட்டுருங்க, உள்ளுக்குள்ளேருந்து பேசக்கூடிய பிரசன்னம் அப்படிங்கிறது தேவ பிரசன்னமாக வர்றப்ப பயன்படுத்திங்க. எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது என்கிட்ட கன்சல்டிங் வாங்கன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவே கிடையாது. நீங்கள் நிறைய பேர்கிட்ட கன்சல்டிங் போய் விரக்தியின் உச்சத்தில் இருக்கீங்க, தீர்வு வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் அப்பாயின்மெண்ட் வாங்கி பொறுத்திருந்து பாருங்கள்.
வாழ்க்கை மாறும். மீண்டும் இதே போன்ற பயனுள்ள அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் akil siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.